Hi guys, welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கியியல். நாளைக்கு வந்து செகண்ட் செமஸ்டர் இருக்குங்களா, அந்த செகண்ட் செமஸ்டருக்கு ஃபஸ்ட்டு இன்டர்னல் நடக்குது. அதில் கூட்டுறவு வங்கியியல் ஒரு சப்ஜெக்ட், அதுக்கான மூணாவது லெசன், அதுக்கு MCQ ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம். முக்கிய ஒரு வரி வினாக்கள். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், கடன் கொள்கை என்றால் என்ன? கடன் கொள்கைன்னா என்னது? யார் யாருக்கு எப்பப்போ கடன் கொடுக்கணும் அதுதான். ஓகேங்களா? யார் யாருக்கு எப்பப்போ கடன் கொடுக்கணும் அதுதான் கடன் கொள்கைன்றது. கடன் கொள்கை என்றால் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி தான். வங்கி யாருக்கு எந்த அளவுக்கு கடன் வழங்கும் என்பதை விளக்கும் வழிமுறை அப்படிதான் கடன் கொள்கை. கடன் கொள்கைன்னா என்னது? வங்கி யாருக்கு எந்த அளவுக்கு கடன் வழங்கும் என்பதை விளக்கும் வழிமுறை தான் கடன் கொள்கை. ஆப்ஷன் டி தான் ஆன்சர் அதுக்கு. அடுத்தது ரெண்டாவது கொஷின், கூட்டுறவு அதாவது வங்கியின் கடன் கொள்கையினை டேஷ் ஒரு முறை மறு ஆய்வு செய்து உரிய திருத்தங்கள் மேற்கொள்வது அவசியம். அதாவது ஆண்டிற்கு ஒரு முறையாவது அந்த கடன் கொள்கையை மறு ஆய்வு செய்து உரிய திருத்தங்கள் மேற்கொள்ளணுமா. ஓகேங்களா? மறுபடியும் மறுபடியும் ஆய்வு பண்ணணும்னு சொல்கிறாங்க அந்த கடன் கொள்கை ஆண்டுக்கு ஆண்டுக்கு எப்போ ஆண்டிற்கு ஒரு முறையாவது திருத்தங்கள் மேற்கொள்ளணும், மறு ஆய்வு பண்ணி திருத்தங்கள் மேற்கொள்ளணும், அதை தான் சொல்கிறாங்க. அடுத்தது மூணாவது கொஷின், கூற்று ஒன்று, கூற்றுக்கான கூற்று ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, வைப்பாளர்களுக்கு வங்கி வழங்கும் வட்டி விகிதத்தை விட வழங்கும் கடனுக்கு அதிகமான வட்டி பெற வேண்டும். இதுதான் வங்கியோட பேசிக் பணியே. அதாவது அது வாங்குற காசை விட அது கொடுக்குற வட்டியை விட அது வட்டிக்கு கொடுக்குதுல அந்த காசு தான் அதிகமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கரெக்டு தானே அது? 3% கிட்ட நம்மக்கிட்ட வாங்கி வெளியில் 9 to 12 எது வேணால் கொடுக்குது. அதுதான் வைப்பாளர்களுக்கு வங்கி வழங்கும் வட்டி விகிதத்தை விட வழங்கும் கடனுக்கு, அது வழங்குற கடனுக்கு அதிக வட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அது கரெக்டு தான். ரெண்டாவது கூற்று, எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதே அப்படின்றது ஒரு ஆங்கில பழமொழி. ஓகேங்களா? எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதே. சப்போஸ் எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதே என்பது ஒரு பழமொழி, அந்த மாதிரி எதனா கேட்பாங்க. அப்போது அது ஒரு ஆங்கில பழமொழி. கூற்றுக்கிணங்க கூட்டுறவு வங்கிகள் செயல்பட வேண்டும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு ஆப்ஷன் ஏ தான், ரெண்டும் சரி. ஓகேங்களா? ரெண்டும் சரி. அடுத்தது நாலாவது கொஷின், வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் எந்த பிரிவின்படி பிணைக்கடன் வரையறுக்கப்படுகிறது? பிணைக்கடன் வந்து வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் எதுபடி வரையறுக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் எந்த பிரிவின்படி பிணைக்கடனை வரையறுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. பிணைக்கடனா என்னது? நாமினி. ஓகேங்களா? நாமினின்னு சொல்லுவாங்களே. ஓகேங்களா? பிணைக்கடன் நாமினி. அப்போது 5N Z பிரிவு, அதாவது பிரிவு 5N. ஓகேங்களா? 5N. ஓகேங்களா? 5N. என்னன்னா நாமினி, பிணை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சட்டப்பிரிவு ஆப்ஷன் வந்து பி தான் ஆன்சர் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிணைனா 5N. ஓகேங்களா? அடுத்தது 5, கூற்று 1, பிணையமாக கொடுக்கப்பட்ட சொத்தின் சந்தை மதிப்பு கடன் தொகைக்கு குறையாமல் இருந்தால் அது பிணைக்கடன் ஆகும். அதாவது சந்தை மதிப்பு கடன் தொகைக்கு, சந்தை மதிப்பு கடன் தொகைக்கு குறையாமல் இருந்தால் அது பிணைக்கடன், கரெக்டு தான். அடுத்தது பிணையில்லா கடனை வெற்று கடன், அது வெற்றி இல்லை, வெற்று கடன். ஓகேங்களா? இது அர்ஜென்ட்டாக மெயின்டைன் பண்ணது, அதாவது அர்ஜென்ட்டாக ஒரு இந்த PDF ready பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏதாவது மிஸ்டேக் இருக்கும், சாரி. இது என்னது? வெற்று கடன். ஓகேங்களா? கூற்று 2 வந்து பிணையில்லா கடனை வெற்று கடன் சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு கூற்றுகளும் சரி. அப்போது அடுத்தது ஆறாவது, பொதுவாக கூட்டுறவு வங்கிகள் காசு கடன், அதிகப்பற்று கடன் போன்ற கடன்களை டேஷ் கடன்களாக, அதாவது காசு கடன், அதிகப்பற்று கடன், அதிகப்பற்று கடன்னா என்னது? ஓடி சொல்லுவாங்களே, இந்த நடப்பு கணக்கு கொடுப்பாங்களா, அதிகப்பற்று கடன் போன்ற கடன்களை டேஷ் கடன்களாக வழங்கி வருகின்றன அப்படின்னா பிணையில்லா கடன்கள், ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? பிணை, அதுக்கெல்லாம் பிணையமாக அவங்க ஒன்று வச்சு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. காசு போடுவாங்க, சப்போஸ் அதிகமாக செலவாகுதுன்னா எடுத்துப்பாங்க, அது குறிப்பிட்ட காலத்தில் வட்டி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போது அது பிணையில்லா கடன். அப்போது காசு கடன், அதிகப்பற்று கடன்லாம் என்னது? பிணையில்லா கடன். அதுக்கு பிணையமாக இன்னொரு பொருளை வைக்க மாட்டாங்க, அதுதான் பிணையில்லா கடன் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது கொஷின், அதிகப்பற்று கடன் என்பது டேஷ் நாட்களுக்குள் அடைக்கப்பட வேண்டிய தற்காலிக கடன் ஆகும். அது ஒரு தற்காலிக கடன் தான். ஓகேங்களா? அவங்ககிட்ட இப்போ ஒரு 10,000 ரூபாய் எடுக்கணும்னா அக்கௌண்ட்டில் வந்து 10,000 இருக்காது, 9,500 ரூபாய் தான் இருக்கும். அப்போ அவன் 10,000 எடுத்துக்கலாம். அந்த 500 ரூபாய் வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அடைக்கணும். அந்த காலம் என்ன அப்படின்னா 90 நாட்களுக்குள் அடைச்சிடணும். ஓகேங்களா? 90 நாட்களுக்குள்ளே அவன் மறுபடியும் அந்த பேங்க்கில் காசு போட்டான்னா அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பெனால்ட்டி மாதிரி. அடுத்தது எட்டாவது சொத்துரிமை. அடுத்தது சொத்துரிமை மாற்றுச் சட்டம் 1882 எந்த பிரிவின்படி அடமானம் என்பதை வரையறுக்கிறது? சொத்துரிமை மாற்றுச் சட்டம் 1882. ஓகேங்களா? சொத்துரிமை மாற்றுச் சட்டம் சப்போஸ் இதை கேட்டாலும் கேட்டுருவாங்க. சொத்துரிமை மாற்றுச் சட்டம் 1882 எந்த பிரிவின்படி அடமானம் என்பதை வரையறுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அடமானம்னா 58. ஓகேங்களா? 58. எந்த சட்டம்னா சொத்துரிமை மாற்றுச் சட்டம் 1882. அடுத்தது ஒன்பதாவது கொஷின். ஓகேங்களா? ஒன்பதாவது கொஷின், இந்திய ஒப்பந்த சட்டம் 1872. சப்போஸ் இதெல்லாம் கேட்டுருவாங்க. இந்திய ஒப்பந்த சட்டம் நான் அதிக கொஷின் மேக் பண்ணியிருக்கலாம், டைம் இல்லாத காரணத்தால் ஒரு கொஷின்லேயே ஒரு கொஷின் கேட்டு அதிலே எல்லாமே வர மாதிரி தான் நான் கொஷின் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். அதனால் கொஷினையும் ஆன்சரையும் தெளிவாக பாருங்கள். கொஷின் ஆன்சர் மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்க. ஓகேங்களா? இந்திய ஒப்பந்த சட்டம்னது 1872. இதெல்லாம் ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேயே படிச்சிருப்பீங்க. இந்திய ஒப்பந்த சட்டம் 1872 படி ஈட்டுக்கடனுக்கு விளக்கம் தருகிறது. ஓகேங்களா? ஈட்டுக்கடனுக்கு விளக்கம் தருகிறதுனா ஆப்ஷன் சி 172, 172 ஈட்டுக்கடன். ஓகேங்களா? அடுத்தது 10வது கொஷின், விவசாய அட்டை திட்டம், விவசாய கடன் அட்டை திட்டம். ஓகேங்களா? விவசாய கடன் அட்டை திட்டம்னாலும் ஒன்று தான், கிசான் கடன் அட்டை திட்டம்னாலும் ஒன்று தான். இங்கே கேசிசின்னு போட்டிருக்கல, இதோட விரிவாக்கம் சப்போஸ் கேட்டுருவாங்க. கேசிசிஸ்னா என்னது? கேசிசினா கிசான் கிரெடிட் கார்டு, ஓகேங்களா? கிசான் கிரெடிட் கார்டு தான் கேசிசினா அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கு என்ன ஆப்ஷன் சி தான் ஆன்சர், 7. ஓகேங்களா? அப்போது என்ன கொஷின் கேட்டிருக்காங்க? விவசாய கடன் அட்டை திட்டம், அதாவது கடன் அட்டை திட்டம், கிசான் கடன் அட்டை திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு அதிகபட்சம் கடன் எவ்வளோ வழங்குறாங்க? 3 லட்சம் வழங்குறாங்க வரை பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. இதற்கான வட்டி விகிதம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. 7%. அதாவது இதில் நிறைய கொஷின் மேக் பண்ணலாம் பாருங்க. கிசான் அட்டை திட்டம் கேசிசி விரிவாக்கம் தருகன்னு கேட்கலாம். அப்போது கேசிசினா என்னது? கிசான் கிரெடிட் கார்டு. ஒரு கொஷின் ஆச்சா? அதுக்கப்புறம் கிசான் கிரெடிட் மூலிமா அதிகபட்சம் எவ்வளோ கடன் வாங்கலாம், எவ்வளோ பயிர்க்கடன் வாங்கலாம் அப்படின்னா 3 லட்சம். ரெண்டு கொஷின் ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் அந்த 3 லட்சம் கடனுக்கு எவ்வளோ வட்டி, அதாவது எவ்வளோ வட்டி விகிதம் அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 7%. ஓகேங்களா? 7%. இதுலேயே 4-5 கொஷின் இருக்குது, தெளிவாக பார்த்துக்கோங்க. கொஷின் இது ஆன்சர் இதுன்னு தயவு செஞ்சு பார்த்துட்டு போயிடாதீங்க, கொஷினை தெளிவாக பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்தது 11, மகளிர் சுய உதவி குழு தமிழ்நாட்டில் 1989 முதன் முதலில் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டதுன்னா தர்மபுரி. இதுவும் நிறைய கொஷின் இருக்கு. அப்போது மகளிர் சுய உதவி குழு முத முத எங்கே ஆரம்பிக்கிறாங்க? 1989 அந்த வருஷத்துல தான் ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு கொஷின். எந்த இடத்துல அப்படின்னா தர்மபுரி. இதுல இன்னொரு கொஷின் என்னன்னா, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்கும் அந்த திட்டத்தின் பேர் என்னது? NRLM. ஓகேங்களா? NRLM, national rural livelihood mission. ஓகேங்களா? இது ரெண்டாவது லெசன்ல வரும். அந்த வீடியோ நான் போடுறேன், அதில் நீங்கள் பாருங்கள். NRLM இதுக்கான விரிவாக்கம் நேஷனல் ரூரல் லைவ்ஹுட் மிஷன், அதாவது தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். ஓகேங்களா? அடுத்தது 12வது கொஷின், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பிணையம் இல்லாமல் வழங்கும் தற்போதைய அதிகபட்ச கடன் அளவு, அதிகபட்ச கடன் அளவு எவ்வளோ அப்படின்னா 20 லட்சம். ஓகேங்களா? பிணையம் இல்லாமல் அதிகபட்சம் கடன் அளவு வந்து 20 லட்சம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? 13வது கொஷின், சர்க்கரை ஆலைகளுக்கு நடைமுறை மூலதன காசு கடன் வசதியை டேஷ் காலத்திற்கு வழங்கப்படுகிறது. சர்க்கரை ஆலைகளுக்கு நடைமுறை மூலதன காசு கடன் வசதியை ஓராண்டுக்கு, ஓகேங்களா, ஓராண்டு காலத்திற்கு வழங்கப்படுகிறது. லிமிடேஷன் கேட்டிருக்காங்க, ஓராண்டுக்கு. ஓகேங்களா? அதான் ஆப்ஷன் ஏ சொல்லியிருப்போம், ஓராண்டுக்கு. அடுத்தது MSME விரிவாக்கம் தருகன்னு கேட்டிருக்காங்க. MSMEனா என்னது? Micro small and medium enterprises. Micro small and medium enterprises. மைக்ரோனாலும் meaning ஒன்று தான், மினினாலும் மீனிங் ஒன்று தான். ஸோ கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. Micro small and medium enterprises MSME இது வந்து புக்கில் இருக்காது. ஓகேங்களா? இது வந்து எக்ஸாம்ஸ்க்கு யூஸ் ஆகாட்டாலும் எம்எஸ்எம்இனா நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சிறு தொழில் இல்லை குறு தொழில் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னாவே இந்த எம்எஸ்எம்இ ஸ்கீம் படி தான் யாராக இருந்தாலும் ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? எம்எஸ்எம்இனா என்னது? Mini small and micro small and medium enterprises, sorry, micro small and medium enterprises. Option B தான் ஆன்சர் அதுக்கு. அடுத்தது 15வது கொஸ்டின், கூட்டு பொறுப்பு குழுவில் ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்து எத்தனை நபர் மட்டுமே உறுப்பினராக சேர தகுதி உடையவர்? எத்தனை நபர் மட்டுமே அப்படின்னு கேட்டுருக்காங்க. அதாவது மகளிர் சுய உதவி மாதிரி, சுய உதவி குழு மாதிரி கூட்டு பொறுப்பு குழுன்னு ஒன்று இருக்குது. அந்த குழுவில் எத்தனை பேர் தான் சேர முடியும்? ஒரு நபர் தான். ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து ஒரு நபர் தான் சேர முடியும். ஓகேங்களா? கொஷின் ஆன்சர் மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்க தயவு செஞ்சு. அந்த கொஷினை நல்லா உள்ளார்ந்து தெளிவாக பாருங்கள். ஓகேங்களா? அதிலே 2 கொஷின் 3 கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது 16வது கொஷினு, கூட்டு பொறுப்பு குழுவில் 5 முதல் டேஷ் உறுப்பினர்கள், அதாவது 5 முதல் எத்தனை உறுப்பினர்கள் இடம்பெறலாம்? இப்போ கூட்டு பொறுப்பு குழு பார்த்தோம்ல, அதில் 5லிருந்து 10 பேர் வரைக்கும் இடம்பெறலாம். ஓகேங்களா? 5லிருந்து 10 பேர் வரைக்கும் இடம்பெறலாம். அடுத்தது 17வது கொஷின், கூட்டு பொறுப்பு குழுக்களுக்கு டேஷ் சங்கம் பயிர்க்கடன் வழங்குகிறது. அப்போ கூட்டு பொறுப்பு குழுன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு பயிர்க்கடன் வழங்குற நிறுவனம் யாருன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், paccs. Suppose இதுக்கு எக்ஸ்பென்ஷன் கேட்டுருவாங்க. பிஏசிசிஎஸ்னா Primary Agricultural Cooperative Credit Society. இது நான் இந்த பேக்ஸ்னு வந்தாவே அது எல்லா இடத்துலையும் நான் எக்ஸ்பென்ஷன் சொல்கிறேன், தயவு செஞ்சு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது 18வது கொஷின், வீட்டு வசதி கடன் தற்பொழுது டேஷ் லட்சம் வரை கூட்டுறவு வங்கிகள் வழங்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 75 லட்சம் வரை வீட்டு வசதி கடன் வழங்கப்படுகிறது. வீட்டு வசதி கடனை வழங்குறதுக்கு யார் வழங்குறா? நேஷனல் ஹவுசிங் bank தான் வழங்குறாங்க, NHB. இதுவும் ரெண்டாவது லெசனில் வரும். ஓகேங்களா? கூட்டுறவு நிறுவனங்களின் வெளிநிதி ஆதாரத்தில் வரும், உயர்நிதி நிறுவனங்களிடமிருந்து பெறப்படும் கடன்களில் வரும். NHBனா நேஷனல் ஹவுசிங் bank. ஓகேங்களா? இதுதான் வீட்டு வசதி கடனுக்கு மறுநிதி உதவி கிடைக்கும், கொடுக்கும் அப்படிங்களா? ஓகேங்களா? 75 லட்சம் வீட்டு வசதி கடன் தற்பொழுது டேஷ் லட்சம் வரை கூட்டுறவு வங்கிகள் வழங்குகிறதுனா 75 லட்சம். அடுத்தது 19, வீட்டு வசதி கடனை திரும்ப செலுத்த அதிகபட்ச காலம், திரும்ப செலுத்த அதிகபட்ச காலம் 20 ஆண்டுகள். ஓகேங்களா? 20 ஆண்டுகள். 75 லட்சம் 20 ஆண்டுகள். ஓகேங்களா? 75 லட்சம் 20 ஆண்டுகள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 20வது கொஷின், கூட்டுறவு வங்கிகள் தனது வாடிக்கையாளருக்கு அதிக அளவில் கொடுக்கும் கடன். தெரியும், கூட்டுறவு வங்கி அதிகபட்சமாக, அதாவது 50%க்கு மேலே கூட்டுறவு வங்கிகள் வந்து எந்த கடனை கொடுக்குதுன்னா நகை கடனை மட்டும்தான் கொடுக்குது. இது வந்து நகை மதிப்பீட்லேயும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. கூட்டுறவு வங்கிகள் 50% மேல் எந்த கடனை கொடுக்குது அப்படின்னா நகை கடனை தான் கொடுக்குது. ஓகேங்களா? அதிகபட்ச கடனாக நகை கடனை தான் கொடுக்குது. Thank you friends.
நாளைக்கு எக்ஸாம் நல்லா எழுதுங்க. All the best. எல்லாரும் பாஸ் ஆக என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் அழுத்துங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெரியும். அதர்வைஸ் நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெரியாது. பார்த்துட்டு பாதியிலே போயிட்டா சப்போஸ் அதுக்கப்புறம் வர கொஷின்ஸ் கூட நீங்கள் எக்ஸாம்ஸில் ஃபேஸ் பண்ண கொஷினாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 13 நிமிஷம் 15 நிமிஷம் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு நிறைய மணி நேரம், 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஸோ எங்களோட உழைப்பும் இதில் இருக்குது. நீங்கள் இதெல்லாமே ஃபுல்லாக பார்த்தா தான் எங்களுக்கு அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். தயவு செஞ்சு போடுற எல்லா வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Thank you friends.